என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன். காற்றும் நீயே, கடலும் நீயே, கனிவும் நீயே, கடலும் நீயே, என் அன்பு சங்கமத்தின் நன்றி காணிக்கை, எந்த நன்றி காணிக்கை, எந்த அன்பு காணிக்கை. என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன். உள்ளங்கள் என்றென்றும் உம்மை சேரும், உறவுகள் விட்டு சென்றால் பாதை மாறும், கனவுகளாலே வாழ்வு இல்லை, உம்மையில்லா ஒரு நிறைவும் இல்லை. கனவுகளாலே வாழ்வு இல்லை, உம்மையில்லா ஒரு நிறைவும் இல்லை. வாழும் என்னாலும் இனி உன்னோடு வாழ்வே, என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை மறவாமல் நம்மளை பாதுகாத்து பலப்படுத்தி எல்லா சூழ்நிலைகள்லையும் நான் எதுக்கு கவலைப்படுறேன், நான் உன் கூட இருக்கேன்ல அப்படின்னு நம்மளை தட்டி கொடுத்து அரவணைச்சு கொண்டு போகிற தேவன் ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எல்லாருமே ஹாப்பியாக தான் குட்டீஸ் இருப்போம். நம்ம இப்போ ரொம்ப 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 ஏசப்பாவுடைய பிறந்த நாளில் நிறைவான ஆசீர்வாதங்களையும் சந்தோஷத்தையும் நிறைவான பிளெஸ்ஸிங்ஸையும் நம்ம பெற்றிருக்கிறோம். கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிற நம்ம யாவருக்கும் நமக்கு பக்கபலமாக அவர் இருப்பார். ஸோ இந்த கிறிஸ்மஸ் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அப்படிப்பட்டதாக தான் இருந்திருக்குங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது குட்டீஸ். நீங்கள் நினைக்கலாம், இல்லையே எனக்கு இந்தந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சே, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்படிலாம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்குரிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலைகளாக மாறுறதுக்கு அவருடைய கரங்களில் பலன் இருக்குது. அவர் உங்களுக்கு கொடுக்கிற உடனிருப்புனால, அந்த பலனால நீங்கள் அந்த காரியத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வீங்கிற விசுவாசம் உங்களிடத்துல இருந்ததுன்னா இந்த நாள்லையும் கூட நம்மளுடைய அருமையான பாடல் நம்ம பார்த்துருக்கோம், நம்மளை மறவாத தேவன். எந்த சூழ்நிலைகளில் நம்ம இருந்தாலும் கூட, இல்லை இல்லைப்பா என் பிள்ளை சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் நான் கூட இருப்பேன்னு நம்ம ஏசப்பா வாயிலிருந்து ஒரு நொடி பொழுது கூட அந்த வார்த்தை வராது. என் பிள்ளை எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கூட நான் தான் என் பிள்ளை பக்கத்தில் ஃபஸ்ட்டு இருக்கணுங்கிற எண்ணம் நம்ம ஏசப்பாவை தாண்டி வேற யாருக்கும் வராது குட்டீஸ். ஸோ நம்ம ஏசப்பாவை இறுக பற்றி பிடிச்சிக்குவோமே. நம்ம ஏசப்பாவுடைய பிறப்பு விழாவில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட அந்த 4 விஷயத்த அந்த பிறப்பு விழாவுக்காக மட்டும்னு நம்ம எடுத்துக்காம நம்ம லைஃப் லாங் எடுத்துக்கிடணுங்கிறது தான் நம்ம எடுத்துக்கிட்ட நம்ம உறுதிமொழி, அப்படித்தானே? ஸோ அவர் மேலே உறுதியான நம்பிக்கையோட அவர் கொடுக்கிற அந்த சந்தோஷத்தை நமக்குள்ள மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கவங்களோடையும் ஷேர் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி அவர் எந்த விதத்தில் நம்ம மேலே அன்பு வச்சிருந்தாரோ நம்மளும் ஒருவருக்கு ஒருவர் அந்த அன்பினால நம்ம அவருடைய பிள்ளைங்கிறத நம்ம வெளிப்படுத்திட்டு இருக்கும்போது நம்மளோட இருதயத்தில் இருக்கிற எல்லா சஞ்சலங்களும் எல்லா போராட்டங்களும் ஓடி போயிடும் குட்டீஸ். ஸோ நம்ம எல்லாரும் மெல்ல மெல்ல நகர்ந்து இந்த வருஷத்தோட முடிகிற நாளை நோக்கி நம்ம வந்துட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் முடிஞ்சு நமக்கு புது வருடத்தை ஏசப்பா கொடுக்கறதுக்கு, அந்த வருடத்துல நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்களையும் சந்தோஷத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஏசப்பா ஆல்ரெடி தயாராயிட்டாங்க. அவருடைய பிறப்பு விழாவில இருந்து 1 வீக்ல நமக்கு நியூ இயர் வருது அப்படின்னா அவருடைய பிறப்பு விழாவிலேயே நம்மளுடைய எல்லா சந்தேகங்களும் போராட்டங்களும் முடிவடைஞ்சு அதுக்கப்புறமே நமக்கு நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்படிதானே குட்டீஸ்? ஸோ நம்ம இன்னுமே நமக்கு 1 வீக் இருக்குது, இன்னுமே நம்ம ஏசப்பாவுடைய பிறப்பு விழாவில் தான் இருக்கிறோம். நமக்குள்ள எல்லா போராட்டங்களையும் அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். நமக்கு பிறக்க போகிற நியூ இயர் கண்டிப்பாக இப்போ நம்ம பட்டுட்டு இருக்கிற எதையுமே கண்ணால் காணாதபடிக்கு நிறைவான ஒரு சந்தோஷமான நியூ இயராக நமக்கு கிடைக்கும். ஸோ அதை தான் அருமையான வசனத்தின்படியாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சங்கீதம் 9:9 படியாம், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நம்ம இப்போ சிறுமைப்பட்டிருக்கிறோம், நம்ம நெருக்கப்பட்டுட்டு இருக்கிறோம் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் பக்கத்தில் ஏசப்பா இருக்காரு, உங்கள் கூட அவர் இருக்காரு. அவரிடத்துல பேசுங்க. ஏசப்பா என்னால் இந்த வேதனைகளை தாங்க முடியலை, ஏசப்பா என்னால் இந்த போராட்டத்தை தனியாக ஹேண்டில் பண்ண முடியலை, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். உங்களுடைய துக்கம் எப்படி சந்தோஷமாக மாற்றப்படுது, உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி எதிர்பாராத விதமாக மாற்றப்படுதுங்கிறத அருமையாக உங்களுடைய கண்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீரே எங்களுடைய நெருக்கப்படுகிற காலங்களில் எங்களுக்கு பலனாக இருக்கிறீங்க. எங்களுடைய சோர்வின் வேலைகளில் எங்களுக்கு அரவணைப்பாக இருக்கிறீங்க டாடி. உங்களுடைய கரங்களில் இந்த சூழ்நிலையை ஒப்பு கொடுக்குறோம். இதை கேட்டுட்டு இருக்கிறவங்கள இருதயத்தில் எவ்வளவு பலவீனம் இருந்தாலும் கூட இங்கே ஏசப்பாவுடைய ரத்தம் இந்நேரம் அந்த பலவீனத்தை நிறைவான பலனா தொடுகிறதற்காக தகப்பனே உங்களிடத்துல நன்றி செலுத்திக்கிறோம். உங்களோட கரங்களில் எல்லோரையும் ஒப்பு கொடுக்குறோம். ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.